Madurai யில் PEACE FOUNDATION சார்பில் புதிய திட்டத்தின் துவக்க விழா, ஆலோசனை மற்றும் ரமலான் பரிசு பொருட்கள் வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. Madurai அண்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் PEACE FOUNDATION சார்பில் புதிய திட்டத்தின் துவக்க விழா, ஆலோசனை மற்றும் ரமலான் பரிசு பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக டவுன் காஜி சபூர் மைதீன் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள் 2000 பேருக்கு ரமலான் அரிசி மளிகை பொருட்களை வழங்கினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்தித்த PEACE FOUNDATION நிறுவனர், ரமலான் மாதத்தில் தேர்தல் விதிமுறை அமலில் இருந்தால் அப்போது உதவி பொருட்கள் வழங்க முடியாத நிலையில் ஏற்பட்டதாகவும் அதனால் தற்பொழுது ரமலான் மாத பொருட்கள் வழங்குகிறேன் எனவும் கூறியுள்ளார். அதேபோன்று தீபாவளி, கிறிஸ்துமஸ் காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பட வேண்டிய அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் கணவனை இழந்த பெண்களுக்கு நிதி உதவி செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறியுள்ளார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இறைவனின் பெரிய கிருபையை கொண்டு நமது PEACE FOUNDATION PEACE Nikkah Matrimony சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ரமலான், அதே போன்று தீபாவளி, கிறிஸ்துமஸ் காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெற வேண்டி நம்ம நிறுவனத்தின் சார்பாக அரிசி, மளிகை பொருள், கணவனை இழந்த பெண்களுக்கு நிதி உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இன்று மட்டும் ஏறக்குறைய ஒரு 500 பேர் வந்தாங்க இன்ஷா அல்லாஹ். அதில் வந்து பாருங்கள், Madurai, வத்தலக்குண்டு, அதே போன்று Madurai சுற்று வட்டாரங்கள் மக்களுக்கெல்லாம் வர வச்சோம். அதே போன்று வரக்கூடிய திங்கட்கிழமை 22ஆம் தேதி வரக்கூடிய திங்கட்கிழமை மேலூரில் மீரா மகாலை வச்சு அன்னைக்கு ஒரு 500 பேருக்கு கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று ஒவ்வொரு ஊர்களாக அந்த ஊர்களில் மக்கள், ஏழை எளிய மக்கள் தேர்ந்தெடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அது மேலும் இந்த எலெக்ஷன் டயத்தில் இதனால் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. தற்போது இன்ஷா அல்லாஹ் இன்று அதற்குரிய நம்ம வந்து இந்த வருஷம் 2000 பேருக்கு நியத்து வைத்தோம். அதே போன்று 2000 பேருக்கு ஒவ்வொரு ஊராக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உதவிங்கிறது ஏழை எளிய மக்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், மாற்றம் ஏற்படணும், அதற்காக கொடுத்துருக்கோம். இது மேலும் மேலும் கொடுக்க உதவி செய்ய அனைவரும் துவா பிரார்த்தனை செய்யுங்கள்.
தூத்துக்குடி நாடாளுமன்ற